ஒரு குள்ள நரி பதட்டமா ஓடி வந்துச்சு. அப்ப
என்ன நரிப்பையில என்னாச்சு? இவ்வளவு வேகமா ஓடி வர? ஏதோ பேகிய பார்த்துட்டியா என்ன?
அட கரடி அண்ணே, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம் என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
அட நம்ம காட்டுக்குள்ள ரத்த கட்டரி வந்துருச்சுனே, ரத்தம் குடிக்க வெறியோட தெரியுது.
என்னது ரத்த காட்டேரியா? என்னடா சொல்ற? அது எப்படி இருந்துச்சு?
முகம் முழுக்க முடியா இருந்துச்சு, கண்ணு ரெண்டும் நெருப்பு கங்குங்க மாதிரி இருந்துச்சுண்ணே. வயிற்றுல வேற நாலு பல்லு நீட்டிட்டு இருக்குது. அது கிட்ட மாட்டினா அவ்வளவுதான்.
ஐயோ, இப்ப என்னடா பண்றது? எனக்கு வேற பயமா இருக்கு.
ஆ, நானே தப்பிச்சா போதுன்னு ஓடி வந்துட்டேன். நீங்களும் எங்கேயா ஓடி போய் தப்பிச்சுக்கோங்க.
இப்படி சொன்னதும் நரி சல்லுன்னு ஓடிருச்சு.
அடடா, இப்ப என்ன பண்றது? இந்த நரி பையன் வேற ஓடிட்டானே. ரத்த காட்டேரி கையில மாட்டினா அவ்வளவுதான். எங்கேயோ மறைமுகமா போய் புதர்ல உக்காந்துக்க வேண்டியதுதான். இங்க இருக்கிறத ரத்த காட்டேரி கண்டுபிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆண்டவா, என்னை எப்படியாவது காப்பாத்திரு. ஐயோ, காட்டேரி வந்துருச்சுடா, என்னை காப்பாத்துங்க.
அண்ணா அண்ணா நான் தானே டிங்கி, மரத்துல தாவும் போது தவறி விழுந்துட்டேன்.
அட குரங்கு பயல, இப்படி நேரங்காலம் தெரியாம வந்து மேல விழுவுறிய, எவ்வளவு பயமா தெரியுமா இருந்துச்சு.
அண்ணே அது வந்து கொல்லிவேரி பிசாசு காட்டுக்குள்ள வந்துருச்சான். அது மரத்துக்கு மரத்துக்கு தாவுதான். நரிப்பையன் சொன்னான். அதான் பயத்துல வரும்போது உங்க மேல தவறி விழுந்துட்டேன்.
மடையா, அது கொல்லிவேரி இல்லடா, காட்டேரி.
ம்ஹும், அது கொல்லிவேரிதான். நீளமான கொம்பு இருக்குதான், பார்க்கவே பயங்கரமா இருக்குதான்.
உங்ககிட்ட அப்படியா சொன்னா? இல்லையே, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது. எதுக்கும் வா, அந்த நரி இருப்பால, அங்க போய் பார்க்கலாம்.
இப்படி சொல்லி கரடியும் குரங்கும் நரியோட இடத்துக்கு போனாங்க. <laughs> குரங்கு கிட்டியும் கரடி கிட்டியும் ஆளுக்கு ஒவ்வொரு ரீல அடிச்சு விட்டேன். அவங்க தலை தெறிக்க ஓடுறத பார்க்கணுமே. நாளைக்கு இன்னும் பயங்கரமா சொல்ல போறேன்.
அடே நரிப்பயலே, ரத்த காட்டேரின்னு ஏமாத்திட்டு இங்க உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறியா? இப்ப பயத்துல யாரு தலை தெறிக்க ஓடுறான்னு பாடுற நீ.
அடா கக்க கரடியனே, நீங்களா? அது ஒன்றும் நான் சும்மா. ஐயோ!